Hello friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மைக்ரோ கிரீன்ஸை நான் எவ்வளவு குறைந்த செலவுலையும் எளிதான முறையிலையும் வீட்டிலேயே எப்படி வளர்த்தேங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மைக்ரோ கிரீன்ஸ்னால் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. அவங்களுக்காக மைக்ரோ கிரீன்ஸ்னால் என்னென்னா, நம்ம விதைகள், தானியங்கள் இதை முளைக்கட்டி அதை நம்ம பயிரிடுறோம். அதை ஒரு 7 நாள், 10 நாள், 15 நாள் இது மாதிரி அந்த தானியங்களுக்கு தகுந்த மாதிரி அதை அறுவடை பண்ணி நம்ம உணவில் சேர்த்துக்கிறோம். அதுவும் மைக்ரோ கிரீன்ஸு. இன்றைக்கி நான் என்னென்னால மைக்ரோ கிரீன்ஸ் பண்ண போகிறேன்னா, வெந்தயம், பாசிப்பயிறு, கடுகு இந்த மூணுலேயும் நம்ம வளர்த்து பார்க்கலாம். இப்போ இந்த மூணையும் நான் நைட்டு வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுறேன். இப்போ நம்ம காலையில் பார்க்கும்போது அதை நல்லா ஊறி இருக்கும். பாசிப்பயிரில் அந்த குவான்டிட்டியை விட ஒரு 3 மடங்கு அதிகமாக இருந்தது. வெந்தயம் ஒரு 2 மடங்கு அதிகமாக இருந்தது. ஆனால் கடுகு மட்டும் அதே அளவு தான் இருந்தது. அந்த தண்ணியை எடுத்துட்டு நம்ம அதே பாத்திரத்தில் மூடி வச்சிடுறோம். மூடி வச்சுட்டா மறுநாள் பார்க்கும்போது பாசிப்பயிரிலையும் வெந்தயத்துலேயும் லேசாக முளை வந்திருந்தது, கடுகுல வரல. இது அடுத்த நாள் இரண்டாவது நாள் வந்து ரொம்ப நல்லாவே முளை விட்டுருச்சு. வெந்தயமும் பாசிப்பயிரும் நல்லா முளைச்சிருச்சு. ஆனால் கடுகு வந்து லேசாக ஒன்று ஒன்று தான் வந்திருந்தது. இப்போ இதை வந்து நம்ம கொக்கோபீட்டில் வந்து நம்ம பயிரிடுறோம். கொக்கோபீட்டு எடுத்து அதை ஒரு இதில் வந்து வெந்தயத்தை வந்து நான் தூவி விடுறேன். எல்லா பக்கமும் படுற மாதிரி தூவி விடணும். ரொம்ப அடர்த்தியாகவும் நம்ம போடக்கூடாது. அது மேலேயும் லேசாக வந்து கொக்கோபீட்டு போட்டுறோம், அதிகமாக போடக்கூடாது. அடுத்து அதே மாதிரி கடுகையும் இது மாதிரி அந்த கொக்கோபீட்டில் போட்டு மேலே வந்து தூவி விட்டுறோம். அடுத்து பாசிப்பயிறு வந்து அதிகமாக நல்லா ஊறி வந்ததுனால நான் ஒரு பெரிய ட்ரேலையே போட்டிருக்கேன். நிறையவே ஊறி வந்திருந்தது. அது மேலேயும் கொக்கோபீட்டு போட்டு இதை அப்படியே வச்சிடுறோம். இதை வந்து நம்ம வெயிலில் வைக்கக்கூடாது. கொஞ்சம் வெளிச்சம் படுற மாதிரி இருக்கிற நிழலில், ஒரு ஜன்னலுக்கு பக்கத்தில், இல்லைன்னா மாடியில் பால்கனி இருக்கும் இல்லையா, அதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி வச்சுருக்கணும். மூணாவது நாள் வந்து பார்க்கும்போது லேசாக வந்து முளை விட்டுருச்சு. நம்ம டெய்லி வந்து தண்ணியை தெளித்து மட்டும் விடணும். ரொம்ப தண்ணியாக ஊற்றக்கூடாது, லேசாக தெளித்து விடணும். நாலாவது நாள் வந்து நல்லாவே வந்து பாசிப்பயிறு கடுகும் நல்லா வந்துடுச்சு. வெந்தயம் வந்து லேசாக தான் வந்திருந்தது. இது வந்து அஞ்சாவது நாளும் நல்லா 2 இலைகள் விட்டு பாசிப்பயிறு நல்லா பெருசாக வந்துடுச்சு. கடுகும் வந்து நல்லா வளர்ந்துருச்சு. வெந்தயம் கொஞ்சம் வளர்ந்துருந்தது. ஒவ்வொரு தானியத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட நாள் கணக்கு இருக்குது. பாசிப்பயிறுலாம் நம்ம 6 அல்லது 7வது நாளே நம்ம அறுவடை பண்ணிடலாம். சில கோதுமை இது மாதிரியெல்லாம் வந்து ஒரு 17வது நாள் தான் அது வளர்ந்து வரும்.
அதுக்கும் மேலே நம்ம வளர விட்டோன்னா அது நார் நாராக ஆகிடும். இப்போ இது வந்து ரொம்பவே வளர்ந்துருச்சு. நான் ஒரு நாள் முன்னாடியே ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பயிறு வந்து நான் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன் 7 நாள் 8 நாளில். அடுத்து வந்து கடுகு, இது கடுகு இதை ஹார்வெஸ்ட் பண்ணேன். அதுக்கு அடுத்து கடைசியாக தான் வெந்தயம் ஹார்வெஸ்ட் பண்ணோம். அதே மாதிரி தானியங்கள் தவிர நம்ம மெடிசினல் வேல்யூ இருக்கிற ஓமம், கருஞ்சீரகம் இதெல்லாம் கூட நம்ம இதை போடலாம், மைக்ரோ கிரீன்ஸாக போடலாம். கேரட்டு, முள்ளங்கி இது மாதிரி காய்கறி விதைகளையும் போடலாம். அதே போல் மிளகாய், தக்காளி இது மாதிரி விதைகளை வந்து மைக்ரோ கிரீன்ஸாக போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து இது ரொம்ப குறைஞ்ச செலவுலையே நம்ம இதை பண்ணிட்டோம். ஆனால் பெரிய பெரிய கடைகள்லாம் வந்து 100 கிராமே 100 ரூபாய் இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி மெடிசினல் வேல்யூ இருக்கிறதெல்லாம் அதுக்கும் ரேட்டு அதிகமாக தான் இருக்கும். சிலர் வந்து வீட்டிலே இதை அதிக அளவில் பயிரிட்டு பிஸ்னஸாகவே பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து இப்போ கொக்கோபீட்டில் இதை பயிரிட்டு ஹார்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். கொக்கோபீட் இல்லாதவங்க, மண் இல்லாதவங்க என்ன பண்ணலான்னா, டிஷ்யூ பேப்பர் இருக்கு இல்லையா, அதை ஒரு காளான் பாக்ஸ் நம்ம வாங்குகிறோம் இல்லையா, அதில் டிஷ்யூ பேப்பரை விரித்து இது மாதிரி விதைகளை போட்டு தண்ணி தெளிச்சும் நம்ம வளர்க்கலாம். நான் அந்த மைக்ரோ கிரீன்ஸை ஹார்வெஸ்ட் பண்ணி இதில் என்னென்ன டிஷ்ஷெல்லாம் பண்ணேங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.